இது கதையல்ல, நிஜம். ஆம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் மாணவர்களும் பெற்றோர்களும் திருப்புணவாசலை நோக்கி படையெடுத்தனர். காரணம், ஸ்ரீ ராமகிருஷ்ணா விவேகானந்தா பள்ளியில் கல்வியில் புதுமை புரட்சி மற்றும் தெய்வ பக்தி, தேசபக்தி, ஒழுக்கம், கட்டுப்பாடு, கல்வி, தொண்டு ஆகியவற்றை கலந்து கல்வியில் புதுமையை கையாண்டு மாணவர்களுக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த வகையில் கல்வியில் புதுமை புரட்சியால் அனைவரின் பாராட்டையும் பெற்றவர்தான் நம்முடைய எம் எஸ் வி என்று சொல்லக்கூடிய எம் எஸ் venkatrangan அவர்கள். ஆம், இந்த பள்ளியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது. முதல் தலைமை ஆசிரியர் பொறுப்பாக அமரர் திரு இளங்கோவன் ஐயா அவர்களை எம் எஸ் வி அவர்களுடைய பரிந்துரையில் தபோவன நிர்வாகம் பணியில் நியமித்தார்கள். அப்போது எம் எஸ் வி ஐயா அவர்கள் திருச்சி பாய்லர் பிளான்ட் பள்ளியில் வேதியியல் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்தார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் திருப்புணவாசல் ஸ்ரீ ராமகிருஷ்ணா விவேகானந்தா பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியை தொடர்ந்தார்கள். அன்று முதல் மாணவர்கள் கல்வியில் தனி அக்கறை கொண்டு ஏழை பணக்காரன் ஜாதி பேதமற்ற கல்வியை கொடுப்பதில் கவனம் செலுத்தினார்கள். அப்போது ஐயா அவர்களுக்கு துணையாக ஆசிரியர் பெருமக்களும் குறைவான சம்பளத்தில் தரமான கல்வியை கொடுத்தார்கள். இதன் விளைவாக மாணவர்களின் தரம் உயர்ந்து கொண்டு இருந்தது. மேலும் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் போட்டி போடும் பள்ளிகளில் முதன்மையான பள்ளியாக இப்பள்ளி இருந்தது. இதன் காரணமாக ஆண்டுக்கு ஆண்டு தேர்ச்சி விகிதம் கூடிக்கொண்டு இருந்தது. மேலும் மாணவர்களும் தனிநபர் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கினார்கள். மேலும் எம் எஸ் வி ஐயா அவர்கள் மாணவர்களின் கல்விக்காக யாசகம் எடுப்பது போல் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத நேரத்தில் பக்கத்து கிராம பெரியவர்கள் மற்றும் திருப்புணவாசல் வர்த்தக சங்கம் போன்றவர்களிடம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் பணம் தாருங்கள், பிறகு நான் தருகிறேன் என்று கேட்டு பெற்றுக் கொடுத்த வரலாறும் உண்டு. மேலும் பக்கத்து கிராமமான முத்துக்குடாவில் ஒரு நாள் வருமானத்தை அந்த மக்கள் கல்விக்காக கொடுத்த நிகழ்வும் உண்டு. மேலும் எம் எஸ் வி அவர்களின் நேர்மையான குணம், கல்விக்காக இவரின் பணியை சொல்லிக்கொண்டே போகலாம். மேலும் கல்வியில் மட்டுமல்ல, விளையாட்டுத் துறையில் மாவட்ட மாநில அளவில் முன்னிலை பெற்றனர். ஒவ்வொரு வருடமும் ஆண்டு விழா, விளையாட்டு விழா என்பது ஒரு திருவிழா போன்று இருக்கும். மேலும் எம் எஸ் வி அவர்கள் இந்த அளவிற்கு கல்வியில் தொண்டு செய்வதற்கு காரணம் அருகாமையில் உள்ள அனைத்து கிராமத்தையும் அரவணைத்து சென்றதும் ஒரு காரணமாகும். மேலும் கிராமத்தார்களுக்கும் எம் எஸ் வி அவர்களுக்கும் தொடர்பு நல்ல முறையில் இருந்ததால் இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை செய்ய முடிந்தது. மேலும் எம் எஸ் வி ஐயா அவர்கள் கண்டிப்புக்கு மிகவும் பெயர் போனவர். விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்கள் வீட்டு நெய் வந்து வீட்டுக்கு சென்று விடாமல் இருக்கவும், ஒழுங்கினமாக நடந்து கொண்டாலும் அல்லது படிக்க பிடிக்கவில்லை என்று வீட்டுக்கு ஓடாமல் இருப்பதற்கும் கட்டை போடும் வழக்கம் ஒன்று இருந்தது. அவ்வாறு கட்டை போட்டு படித்த பல மாணவர்கள் மனம் திருந்தி படித்து மருத்துவத்துறையிலும் காவல்துறையிலும் மற்றும் பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து கொண்டு இருக்கிறார்கள். இவ்வாறு அனைத்து மாணவர்களையும் அரவணைத்து நல்ல கல்வியை கொடுத்தார்கள். மேலும் எம் எஸ் வி ஐயா அவர்களின் புகழுக்கு அப்போதைய ஆசிரியர்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நேர்த்தியாக இருந்ததனால் கல்வியில் புதுமை புரட்சி பண்ணுவதற்கு சாத்தியமாக இருந்தது. மேலும் இவரின் சாதனையை பாராட்டி இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் தேசிய அளவில் சிறந்த ஆசிரியருக்கான விருதை கொடுத்து கௌரவித்தார்கள். அப்போதைய துணை ஜனாதிபதி சங்கர் தயாள் சர்மா அவர்களின் இந்த விருதை பெற்றார்கள். இந்த விருதை பெற்ற பள்ளிக்கு திரும்பியதும் எம் எஸ் வி ஐயா அவர்களுக்கு பூரண கும்ப மரியாதைகள் ஆசிரியர்களும் மாணவர்களும் கொடுத்து வரவேற்றனர். இவ்வாறு இந்த பள்ளிக்கு பல்வேறு சாதனைகளை செய்து பெருமை சேர்த்தார்கள். மேலும் இந்த தருணத்தில் மாணவர்களின் நலன் மற்றும் திருப்புணவாசலில் இப்பள்ளி வருவதற்கு காரணமாக இருந்தவர்களை இந்த தருணத்தில் கண்டிப்பாக நினைவு கூற வேண்டும் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளை திரும்பி பார்க்க வேண்டும். ஆம், திருப்புணவாசல் அருகாமையில் உள்ள பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியராக இருந்த திரு பழனிசாமி ஆசிரியர் அவர்களும் ஆங்கில ஆசிரியராக இருந்த திரு பாலசுப்ரமணியம் அவர்களும் திருப்புணவாசல் பகுதிக்கு ஒரு தபோவன பள்ளியை கொண்டு வர வேண்டும் என்று தீவிர முயற்சி எடுத்தார்கள். அப்போது இவர்கள் பொய்யாதநல்லூர் திரு துரைராஜ் பிள்ளை அவர்களையும், பெரியகோட்டூர் திரு ராமநாதன் சேர்வைகாரர் அவர்களையும், ஆய்க்குடி திரு முத்துவேல் அம்பலகாரர் அவர்களையும், அடம்பூர் லட்சுமணன் சேர்வைகாரர் அவர்களையும், பறையத்தூர் திரு பழம்பதி அம்பலகாரர் அவர்களையும், திருப்பணவாசலில் குஞ்சு கோனார் அவர்களையும், திரு ராசு பிள்ளை அவர்களையும் சந்தித்து விவரம் கூறினார்கள். அப்போது இவரிடம் நம் பகுதிக்கு தபோவன பள்ளி கொண்டு வர வேண்டும், இதற்கு எம் எஸ் வி என்று சொல்லக்கூடிய எம் எஸ் வெங்கட்ரங்கன் ஐயா அவர்களை சந்தித்து விவரம் கூறினால் அவர்கள் கண்டிப்பாக நம் பகுதிக்கு இந்த பள்ளியை கொண்டு வருவார்கள் என்று எடுத்துரைத்தார்கள். இதன் விளைவாக ஒரு குழு அமைக்கப்பட்டு எம் எஸ் வி ஐயா அவர்களை சந்தித்தனர். அப்போது ஐயா அவர்கள் திருச்சி பாய்லர் பிளான்ட் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் சென்று விவரம் கூறியதும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் செல்லுங்கள் என்று கூறினார்கள். பிறகு தபோவன சுவாமி ஸ்ரீமத் சித்வானந்த சாமி அவர்களை சந்தித்து விவரம் கூறினார்கள். சுவாமி அவர்களுக்கும் எம் எஸ் வி ஐயா அவர்களுக்கும் நல்ல உறவு இருந்ததால் சுவாமி அவர்களின் அனுமதி கொடுத்தார்கள். இதன் விளைவாக இடம் தேர்வு செய்வதற்காக திருப்புணவாசல் பகுதியில் ஆற்றங்கரை ஓரம் தற்போதைய பள்ளி அமைந்துள்ள இடம் காடுகள் நிறைந்திருந்தது. இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார்கள். பிறகு பள்ளி கட்டிடம் கட்ட குறைந்தது பத்து வருடமாகும். எனவே கட்டிடம் கட்டி முடிக்கும் வரை பழம்பதிநாதர் ஆலயம் இருக்கும் இடத்தில் அருகாமையில் அல சுப பல சிதம்பரம் செட்டியார் அவர்களின் பங்களா இருந்தது. அதனை அவர்களிடம் கேட்டு பெற்று தென்னங்கீற்றில் கூரை மேய்ந்து முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஆறு முதல் ஒன்பது வரையும் ஆரம்பிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். ஆனால் அப்போது பள்ளியை தொடங்க அரசு அனுமதி கிடைக்கவில்லை. எனவே எம் எஸ் வி ஐயா அவர்கள் மனதளவில் சோர்வடையாமல் ஊர் பெரியவர்கள் திரு ஆய்க்குடி முத்துவேல் அம்பலகாரர் அவர்களும், பெரியகோட்டூர் ராமநாதன் சேர்வைகாரர் அவர்களும், அடம்பூர் லட்சுமணன் சேர்வைகாரர் அவர்களும், தீயத்தூர் சுப்பராமு தேவர் அவர்களும், பொய்யாதநல்லூர் துரைராஜ பிள்ளை ஆகியோர் அடங்கிய குழுவை எம் எஸ் ஐயா அவர்கள் விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்துச் சென்று அப்போதைய அமைச்சர் திருநாவுக்கரசர் அவர்களை சந்தித்து முதல்வர் எம்ஜிஆர் அவர்களிடம் சென்று இப்பள்ளிக்கு அனுமதி கேட்க சென்றார்கள். அந்த சமயம் எம்ஜிஆர் அவர்கள் உடல்நலம் கொண்டிருந்தார்கள். எனவே அன்றைய தினம் சந்திக்க முடியாமல் போனது. அவர்கள் சென்றதை ஜானகி எம்ஜிஆர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போது அமைச்சர் திருநாவுக்கரசர் அவர்கள் எங்கள் பகுதிக்கு புதிய பள்ளி கொண்டு வர வேண்டும், அதற்காக வந்திருக்கிறார்கள் என்று கூறினார்கள். அந்த நேரத்திலே யாரும் முதல்வரை பார்க்க அனுமதி கிடைக்காத நேரம். நம்முடைய மதிப்புமிகு ஜானகி எம்ஜிஆர் அவர்கள் நாளைக்கு நீங்கள் வந்து சந்திக்கலாம் என்று கூறினார்கள். உடனே திருநாவுக்கரசர் அவர்களும் ஊர் பெரியவர்களை நீங்கள் ஊருக்கு கிளம்புங்கள், நான் எம்ஜிஆர் அவர்களை பார்த்து விவரம் கூறுகிறேன் என்று அனுப்பி வைத்த பிறகு மறுநாள் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார்கள். எம்ஜிஆர் அவர்களிடம் விவரம் கூறியதும் அவர்கள் இதற்கு முன்பாக பதினாலு பள்ளிகள் அனுமதி கேட்டிருக்கிறார்கள், உங்களுக்கு அனுமதி கொடுத்தால் மற்ற பதினாலு பள்ளிகளுக்கும் நான் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் திருநாவுக்கரசர் அவர்கள் முதல்வர்களிடம், ஐயா, எங்கள் பகுதி பெரியவர்கள் முக்கியஸ்தர்களாம் வந்து சென்றிருக்கிறார்கள், எனவே இது என் தொகுதியிலும் வருகிறது, எனவே தயவு கூர்ந்து இந்த பள்ளி கண்டிப்பாக வேண்டும் என்று எடுத்து வைத்தார்கள். இதன் விளைவாக எம்ஜிஆர் அவர்கள் பரிசீலனை செய்து ஏற்கனவே அனுமதி கேட்டிருந்த பதினாலு பள்ளிகளுக்கும் சேர்த்து நம் பகுதிக்கும் திருப்புனவாசல் பகுதிக்கும் இந்த பள்ளியை கொண்டு வருவதற்கு மிகவும் உதவினார்கள். அதோடு மட்டுமல்ல, பள்ளி தொடங்குவதற்கு இரண்டு உதவியாளர்கள், எட்டு ஆசிரியர்களுடன் பள்ளி தொடங்குவதற்கு அனுமதி கொடுத்தார்கள். அவ்வாறுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டில் முதன் முதலாக இந்த பள்ளியானது தொடங்கப்பட்டது. அப்பொழுது ஆறு முதல் ஒன்பது வரையும், பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பத்து வரையும், பிறகு பன்னெண்டாவது வரையும் வந்து மாணவர்கள் படிப்பதற்காக பெரும் உதவியாக இருந்தார்கள். இதுநாள் வரை அலசுப பழம் செட்டியார் அவர்களுடைய பங்களாவில் ஒரு பகுதியில் இயங்கி வந்த மாணவர் விடுதி, பிறகு ஆற்றங்கரை ஓரம் கட்டப்பட்ட கட்டிடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு பகுதி மட்டும் விடுதியாக செயல்பட்டது. மேலும் இரண்டாயிரம் ஆண்டு அனைத்து விடுதி மாணவர்களுக்கும் புதிய பள்ளி வளாகத்தில் உள்ள கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் இரண்டாயிரத்தி மூணு வரை செயல்பட்டு வந்த பள்ளியானது புதிய கட்டிடத்தில் இரண்டாயிரத்தி மூணு முதல் செயல்பட தொடங்கியது. புதிய பள்ளியின் கட்டிடத்தை பாராளுமன்ற உறுப்பினர்கள் சண்முகசுந்தரம் எம்பி அவர்களும், திருநாவுக்கரசர் எம்பி அவர்களும், சோ ராமசாமி எம்பி அவர்களும், ரகுபதி எம்பி அவர்களும் மற்றும் தபோவன அன்பளிப்பு அன்பர்களாலும் இப்பள்ளியின் கட்டிடமானது கட்டி முடிக்கப்பட்டது. மேலும் இந்த விழா நடைபெறும் பகுதிக்கு அருகாமையில் உள்ள கட்டிடம் இரண்டாவது தளம் ரூபாய் எண்பது லட்சம் செலவில் ரவி செல்வம் என்பவர்களால் கட்டி முடிக்கப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் திருப்புணவாசலை சுற்றியுள்ள பல பெரியவர்களின் அன்பளிப்போடுதான் இந்த பள்ளி கட்டிடங்களும் பல உபகரணங்களும் கொடுக்கப்பட்டு பள்ளியானது தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவ்வாறு பல சாதனைகளை செய்த நம்ம நம்முடைய எம்எஸ்வி ஐயா எம்எஸ்வி ஐயா என்று சொல்லக்கூடிய எம் எஸ் வெங்கட்ரங்கன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருடம் பணி ஓய்வு பெற்றார்கள். அரசின் ஓய்வை பெற்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரை பள்ளியில் மேற்பார்வையாளராக இருந்து தொடர்ந்து கடமையாற்றி வந்தார்கள். அதன் பிறகு ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிசம்பர் பதினேழாம் தேதி மண்ணை விட்டு மறைந்தார்கள். ஆனாலும் மாணவர்கள் மனதை விட்டு நீங்காது இன்று வரை இருந்து முப்பெரும் விழா காண வைத்துள்ளார்கள். எனவே இந்த பள்ளியானது பல பெரியவர்களுடைய சிந்தனையிலும் எம்எஸ்சி ஐயாவுடைய முழு திறமையாலும் இப்பள்ளியானது மாணவர்களுக்கு நலனுக்காக பாடுபட்டது மட்டுமல்லாமல் பல சிறந்த மாணவர்களை உருவாக்கியதில் அனைத்து பெரியவருடைய பங்கும் உண்டு. இந்த விழா சம்பந்தமாக இந்த பள்ளி உருவாவதற்கு காரணமாக வேறு யாரேனும் பெயர்கள் விட்டுவிட்டிருந்தால் தாய் உள்ளத்தோடு மன்னிக்க வேண்டும். நன்றி.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.